Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு விருதுநகர் தூத்துக்குடி சைட்லாம் எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன ஐட்டம்னு பார்த்துடலாம் வாங்க.
நம்ம இன்னைக்கு விருதுநகர் தூத்துக்குடி ஸ்டைலில் செய்கிற எண்ணெய் பொரிச்ச புரோட்டா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து விருதுநகரில் வந்து புரோட்டான்னு சொன்னாவே எண்ணெய் புரோட்டா தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். அவ்வளோ ஃபேமஸ் விருதுநகர் தூத்துக்குடியில். ஈவினிங் ஆகிட்டால் புரோட்டா கடையோ புரோட்டா கடை அவ்வளோ கடை இருக்கும். விருதுநகர் தூத்துக்குடியில் போனீங்கன்னா நீங்கள் அந்த சால்னாவோட சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்கும். எம்டி சால்னான்னு கொடுப்பாங்க. நம்ம சைட் டிஷ்ஷு ஒன்றும் தேவை கிடையாது இதுக்கு. அதில் பிச்சு போட்டு அந்த சால்னாவை ஊற்றி கொடுப்பாங்க பாருங்கள், ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
இதுக்கு வந்து 1 கிலோ மைதா மாவு நாங்கள் எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 1 கிலோ மாவுக்கு 2 முட்டை. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டை போடுறதுனால உங்கள் பரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக வரும். ஈவனாக நல்லா எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நீங்கள் நல்லா அதை பிசைஞ்சிக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதை நல்லா பிசைய ஆரம்பிச்சிடுங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுட்டோம். இதை வந்து ரொம்ப ரொம்ப லூஸாகவும் பிசைய வேணாம், ரொம்ப டைட்டாகவும் பிசைய வேணாம். நார்மலாக பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றி அதை கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதை வந்து ஊற விட்டுருங்க. பிசைஞ்சிட்டு ஒரு ஈர துணியில் நீங்கள் அதை வந்து கவர் பண்ணி வச்சுடுங்க. ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம பார்ப்போம். இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்ப்போம். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து உருண்டை போட ஆரம்பிப்போம். இந்த அளவுக்கு நீங்கள் உருண்டை போட்டு வச்சுக்கோங்க. இப்போது மேடையில் இல்லைன்னா நீங்கள் கல் வச்சுருந்தீங்கன்னா அதில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போது இந்த உருண்டையை வந்து உங்களால் எவ்வளோ தின்னாக இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தின்னாக இழுத்துக்கோங்க. இப்போது நம்ம தின்னாக இழுத்துட்டோம். இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வந்து சேலைக்கெல்லாம் கொசுவம் மடிப்போம்ல, அது மாதிரி இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க.
ஸோ இதை வந்து கடைசி வரைக்கும் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்துடுங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சுருட்டி வச்சுக்கோங்க. இன்னொன்று நாங்கள் செஞ்சு காமிக்கிறோம். இப்போ வந்து மடிக்கிறதை மட்டும் நாங்கள் இன்னொரு வாட்டி காமிக்கிறோம். இந்த சேலை கொசுவம் மடிக்கிற மாதிரி இப்படி ஒரு மடிப்பு, அப்புறம் இன்னொரு மடிப்பு, இந்த மாதிரி மடிச்சுக்கிட்டே வாங்க. இது மாதிரி மடித்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பரோட்டாக்கு இந்த மாதிரி நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. இப்போது அதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி தட்டிக்கோங்க. ரொம்ப மெல்லீஸாக தட்ட வேண்டாம், ஓரளவுக்கு நல்லா விரித்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு விரித்து விட்டுக்கோங்க. இப்போது கல்லில் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெய்லாம் ஊற்றாமல் நம்ம இதை வந்து சுட போகிறோம். இந்த மாதிரி லைட்டாக நம்ம வந்து வாட்டி எடுக்கிறோம். இது மாதிரி நம்ம எல்லா பரோட்டாவையும் தட்டி தட்டி வச்சு இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்குவோம். அப்புறம் வேணுங்கிற டைம் நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா வேகும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம ரெடி ஆகலை பரோட்டா. நம்ம ஜஸ்ட் இதை வந்து வாட்டி மட்டும் எடுத்துருக்கோம். இப்போ போதும், எடுத்துக்கலாம். இப்போது நம்ம நெக்ஸ்ட்டு பரோட்டாவையும் அந்த மாதிரி வாட்டி எடுத்துக்குவோம். எண்ணெய் போடாமல் ரெண்டு சைடும் ஜஸ்ட்டு அது ஹீட் ஆகிற மாதிரி வச்சு எடுத்துக்குவோம். இதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நமக்கு எவ்வளோ பரோட்டா தேவையோ அதை நம்ம ஃபஸ்ட்டே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்குவோம். இப்போது நம்ம எல்லா பரோட்டாவையும் இந்த மாதிரி ஒரு வாட்டி கல்லில் போட்டு எடுத்துட்டோம். இப்போது நம்ம வந்து ரெண்டு விதமாக போட்டு காமிக்க போகிறோம் பரோட்டாவை. ஒன்று வந்து பொரிச்ச பரோட்டா, எண்ணெயில் பொரித்து எடுக்கிறது. இன்னொன்று வந்து ஆர்டினரியாக தவாவில் எண்ணெய் விட்டு தவாவில் போட்டு எடுக்கிறது, அதாவது வாட்டு பரோட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு மெத்தடையும் பார்ப்போம். இப்போ நம்ம பொரிச்ச பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். எண்ணெயை காய வச்சுட்டு அதில் நம்ம வாட்டி வச்ச பரோட்டாவை போட்டுக்கோங்க. உங்கள் பரோட்டாக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் எண்ணெய் விட்டுக்கோங்க. பரோட்டா சைஸ் பெருசாக இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து ஒரு சைடு வெந்தோடனே இன்னொரு சைடு திருப்பிக்கலாம். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, நம்ம இன்னொரு சைடு திருப்பிக்குவோம். இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆனோன்னே வெந்தோடனே நீங்கள் எடுத்துடலாம். அவ்வளோதான், பொரிச்ச பரோட்டா ரெடி ஆயிடுச்சு.
விருதுநகர் தூத்துக்குடி ஸ்டைல் பொரிச்ச பரோட்டா சூப்பராக தயாராகிடுச்சு. இதை வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தட்டிக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் சால்னா ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வாட்டு பரோட்டா எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதை தவாவில் வந்து நம்ம வச்சுருக்க அந்த பரோட்டாவை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம வந்து கல்லில் போட்டு எடுத்திருக்கோம் இல்லையா, அதை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். சுற்றி வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே தவாவில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா தான் உள்ளே நல்லா வேகும், ப்ளஸ் நல்லா லேயராக சாஃப்டாகவும் வரும். அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு அந்த மாதிரி போட்டோம். ரெண்டு சைடும் திருப்பி எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம பார்க்கலாம், இப்போவே நல்லா லேயர் வந்திருக்கு. இப்போ வெந்துருச்சு. நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சுக்குவோம். இப்போது சூடாக இருக்கும்போதே நம்ம இந்த மாதிரி அடிச்சுக்கணும். அப்போ தான் நல்ல லேயர் வரும். பாருங்க, நல்ல லேயர் தெரியுது. சுவையான பொரிச்ச பரோட்டா சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ இந்த மெத்தடில் நார்மலாக நீங்கள் ஹோட்டலில் பொரிச்ச பரோட்டா வாங்கினீங்கன்னா ரொம்ப ஆயிலியாக இருக்கும். இது அந்தளவுக்கு ஆயிலியாகவே இருக்காது, டேஸ்ட்டும் ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு அந்த ரெசிபி ஃபோட்டோவை engavettusamayal@gmail.comக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.